என்ன சிவா, என்னை அடிக்கடி லீவு போட சொல்லிட்டே இருக்கீங்க?
தீபாவளி அன்னைக்கு நைட்டு நான் கிளம்பிடுவேன். அது வரைக்கும் மட்டும் என் கூட இருந்தேன். அப்புறம் இன்னும் உன்னை லீவ் போட சொல்ல மாட்டேன்.
எல்லா வேலையும் மாமாவே ஒத்தையில பாக்காங்க. அவர் ஏதாவது நினைச்சிருவாரு.
அப்பாலாம் அப்படி நினைக்கிற ஆளே கிடையாது. நீ சும்மா இரு. சரி, உனக்கு தீபாவளிக்கு நான் வாங்கி கொடுத்த சாரி பிடிச்சிருக்கா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகான கலர். ஆனா ரேட்டு தான் ரொம்ப அதிகமா இருக்கு.
லூசு, நமக்கு இது தலை தீபாவளி.
ஆமா.
ரெண்டு பேரும் எந்த நேரமும் கொணட்டிக்கிட்டு தான் இருக்காவ. முடிஞ்சிச்சுலாம் அன்னைக்கு இன்னும் அப்படித்தான் கொணட்டிக்கிட்டு திரியும் ரெண்டும். இல்ல சிவா, எப்போ ஊர் கிளம்புத?
எத்தனை வாட்டி தான் சொல்ல, தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போவேன்.
அது வரைக்கும் உன் வேலை அங்க இருக்குமா?
அதெல்லாம் இருக்கும். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. என் மவன் என்ன வேலைக்கு போகணுன்னு அவசியமா?
இந்த வந்துட்டாரு. இவனை கழுதையாக்குறதே இவர் தான். கடைக்கு போச்சோன்னு போனீரா?
உனக்கு வேற வேலை இல்லை. எப்போ பார்த்தாலும் கடைக்கு போ கடைக்கு போன்னு நடந்து போட்டி.
தீபாவளிக்கு பலகாரம்லாம் சுடணும். ஆ, எண்ணெய் இல்லை வாங்கிட்டு வர சொன்னா இப்படி பேசுறாரு. மொத ஆளா இவர் தான் தும்பாரு.
ஆமாம், உன் பலகாரத்தை தின்னு போன வருஷம் ஒரு பல்லு போயிட்டு இந்த வருஷம் இருக்கிற பல்லையும் நான் இழக்க விரும்பலை.
அதான் பண்டத்து மேல கையை வையும், கையை முறிச்சிருவேன்.
வணக்கம் வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
அட நம்ம சம்மந்தி ஐயா, சம்மந்தி அம்மா, வாங்க வாங்க,
இவன் ஒரு பெருமை பிடிச்ச மொட்டையன், எப்ப பார்த்தாலும் பீத்திட்டு கிடப்பான்.
அத்தை மாமா வாங்க வாங்க.
அப்பா,
உள்ள வாங்கல.
இல்ல இல்ல, நாங்க இதை சீர் கொடுத்துட்டு போவதான் வந்தோம். எங்க வர சொல்லுதீங்களா?
ஆ, வண்டி வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பத்தியா, மகளுக்கு சீரு, தீபாவளி சீரு வண்டியில வருது. நீ என்னத்தை கொண்டு வந்த? நாலு கிழிஞ்சு சீலை
தேவையில்லாம பேசாதுங்க. நான் அந்த காலத்திலே முப்பது பவுன் நகை போட்டு வந்தேன்.
போட்டுட்டு வந்த. அப்புறம் உங்க அப்பாவும் அம்மாவும் அதில் தான் பாதிக்கு மேலே பிடுங்கிட்டாவல. முப்பது பவுனா முப்பது பவுனு.
ஆ, வண்டி மேலே வரட்டும் வரட்டும்.
ஏ அப்பா, இம்புட்டு சீர் எதுக்கு? இது வைக்க இடம் கிடையாது.
வீட்டு மேலே எங்க வைக்கணும்?
எல்லாத்தையும் இறக்கி வைக்க சொல்லுங்க, நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம்.
லெப்பக்குட்டி, இது எல்லாம் உங்க அப்பா உனக்காக அடம் பிடிச்சு வாங்கிட்டு வந்திருக்காரு.
எதுக்குப்பா இவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம பொண்ணு ஹாப்பியா இருக்கணும். நம்ம பொண்ணுக்காக நாங்கள் எல்லாம் கரெக்டா செய்யும்.
ஆமா, பெரிய சொந்த பொண்ணு மாதிரி பேசுவான்.
மாப்பிள்ளை நிம்மல் ஹாப்பியா? ஆ, இப்போ ஒரு வாரமா ஹாப்பியா தான் மாமா இருக்கேன். இதெல்லாம் எதுக்கு நீங்க செலவு பண்ணிட்டு கிடக்கீங்க? இதெல்லாம் நம்ம பொண்ணுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு கொடுக்க வந்திருக்கோம். சரி சம்மந்தியை, நாங்கள் கிளம்புறோம்.
ஏதாவது சாப்பிட்டு போங்க. இவ்வளோத்துக்கு வாங்கிட்டு வந்துட்டு சும்மா போவீங்களோ?
இல்ல பரவாயில்ல, நாங்க கிளம்புதோம்.
கிப்பி மண்டச்சி ரோசக்காரி.
சிவா முனிசு ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து வச்சிருங்கப்பா எல்லாத்தையும்.
ஆ சரி மாமா. ஏம்மா அப்பாவை இப்படி செலவு பண்ண விடுத?
ஏ அவர் கேட்க மாட்டேக்காருட்டி.
நம்ம பொண்ணு ஹாப்பியா இருக்க நம்ம பண்றோம். இதெல்லாம் செலவே இல்லை. நிம்மல் சந்தோஷமா இருங்க. நீ மாமியார் முன்னாடி நிம்மல் கெத்தா இருக்கணும்.
ஆ சரிப்பா.
உள்ளதான் வந்து உட்காருங்களேன், வெளியே நிற்காவ.
இருக்கட்டும், நாங்க கிளம்புதோம். மாப்பிள்ள தீபாவளி அன்னைக்கு வீட்டுக்கு வந்துருங்கன்னா சாப்பிடறதுக்கு முனிசை கொட்டிட்டு நாங்களும் இங்க சாப்பாடு செய்வோமே.
அதை நீ மட்டும் உட்காந்து தின்னு.
ஆ சரிங்க அத்தை.
சரிடி வார, அப்புறமா வா வீட்டுக்கு.
ஆ சரிம்மா.
நல்ல மனுஷன், ஆனால் உள்ளதான் வரமாட்டுக்காவ. அதுக்கு காரணம் நீ.
ஆமா, ஊர்ல எல்லாம் நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம். கரண்ட் போனா நான் தான் காரணம், தண்ணி வரலனாலும் நான் தான் காரணம்.
ஆமாட்டி, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். ப
சாரோ, எதுக்கு நிம்மல் அவங்க வீட்டு உள்ளே வரமாட்டேங்குதோ?
முனிஸ் மாமியாக்காரி என்னை கேட்டு நம்மகிட்ட மூஞ்சி கொடுத்து பேசியிருக்காளா, இல்லை என்னை கேட்டு உள்ளதான் கூப்பிட்டுருக்காளா? வெறும் திமிரு பிடிச்ச சனியே. அவ ஒரு தலக்கணம் பிடிச்ச பொம்பளை, மனுஷங்களை மதிக்கவே மாட்டா. அதனால தான் நான் வீட்டுக்குள்ளே போகவே கூடாதுன்னு வரவே மாட்டேன்.
ஆமா, நிம்மல் சொல்றதும் கரெக்டு தான்.
மதியாதோர் தலைவாசை மிதியாதே, அதனால போகக்கூடாது.
ஓகே ஓகே, நிம்மல் சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
சரோஜா, நல்ல புளியங்கொம்பா பிடிச்சிட்டு சந்தோஷமா அலையிற. நான் இங்க ஒரு வாய் காப்பிக்கு கூட நாயா சாவுதேன். இரு இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்ன கீதாக்கா சந்தோஷமா இருக்காம உட்காந்து இழுவிட்டு இருக்கிய?
ஏன் மண்டைக்கிட்ட மாமாவை இன்னும் காணோம்? உறங்க வந்திருக்கணுமே இந்நேரம்.
அவ கூட எதுவும் போன்ல பேசுவாரோன்னு தோணுது.
சரி, அவகிட்ட போனே கிடையாது. அவளே ஒரு பட்டன் போனு தான் வச்சிருக்கா. அதில் வச்சு பேசினா என்ன, பேசாட்டி என்ன?
பத்து மணிக்கெல்லாம் படுத்துருவாரு. இன்னும் வரல பத்தியா? என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரில.
தீபாவளி டைமில் பேக்கரியில் கூட்டம் நிறைய இருக்கும், எல்லாம் வாங்கி போட்டு வருவார். நல்ல ரூபா கலெக்ஷன் ஆகிருக்கும், வாங்கிட்டு விட்ருங்க.
வரட்டும் வரட்டும்.
நெட்டம்மா, ஏன் நெட்டம்மா? வெளியே என் புருஷன் குரல் மாதிரி கேக்கு, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்காரு? இருங்க என்னன்னு கேட்டு வரேன்.
ஏன் உன்னை கூட்டு போக வந்திருக்காரம்மா.
உடனேலாம் போக முடியாது, நமக்கு இங்கே நிறைய வேலை இருக்குது. கீதாக்கா புருஷனை கண்காணிக்கணும். இன்னைக்கு அவர் என்ன பண்ணுதாருன்னு வேற பார்க்கணும். எப்படி உடனே போக முடியும்? நானாக வரமாட்டேன்றவேன். நமக்கு இங்கே நல்ல டைம் பாஸ் ஆகிட்டு இருக்கு. அங்கே கூப்பிட்டு எரிச்சலாக இருக்குது. தீபாவளி டைம் வேலையில் போட்டு கொள்ளது கலைதாவோ.
கேரு மண்டைக்கட்டு மாமா இன்னைக்கு வரட்டும், மண்டையை பிளந்துரு. நீ கேளு, எதுக்கு ஐயாயிரத்தி முந்நூறுக்கு கவுனு வாங்கி கொடுத்தேன்னு கேளு. பேசாம கேட்டு பத்துக்க.
வரட்டும், எனக்கு கேட்காம விடவே மாட்டேன் பாரு.
ஆனால் ஒரு விஷயம், நீ கேட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு தெரியாமல் பண்ணுவார். அது இதை விட மோசமாக போவும் பார்த்துக்க.
ஏய் பைத்தியமே, நான் கேட்கணுமா வேண்டாமாட்டி?
அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
நெட்டம்மா, ஏட்டி நெட்டம்மா.
என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லுங்க.
ஏட்டி மெண்டல், புருஷன்ட்ட பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கணுமாக்கோ? வா வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கா? எதுக்கு இப்போ வீட்டுக்கு கூப்பிடுதீரு?
அரை மெண்டல், காட்டுவாசி போயிட்டான்டி, வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
இங்கே இருங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு பார்த்துடுங்க. தீபாவளி கழிச்சு தான் எங்கனாலும் வர முடியும்.
ஏன்டி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? அந்த காட்டுவாசிக்கு பயந்து தானே இங்க வந்து கிடக்க. அவன் போயிட்டான்ட்டி, வீட்டை விட்டு ஓடிட்டான். அவன் என்னமோ வரமாட்டான். ரெண்டு நாள் அவன் வரல. வா நம்ம வீட்டுக்கு போவோம். தீபாவளிக்கு நிறைய வேலை கிடக்கு. சித்தி எங்க ஒத்தையில மாங்க மாங்கன்னு செஞ்சுட்டு கிடக்காவ.
தெரியும் எனக்கு, வேலைக்காக தான் கூப்பிடுதா வந்துட்டு. நான் வரவே மாட்டேன். எனக்கு இங்கே நிறைய முக்கியமான வேலைலாம் இருக்குது. தீபாவளி கழிச்சு வர, அது வரைக்கும் போங்க. நாளைக்கு நாங்கள்லாம் பலகாரம் சுட போகிறோம்.
இப்போ வீட்டுக்கு வாரியா இல்லையா? குடும்பம் இருக்கிறத மறந்துட்டியோ?
இங்கே எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு பார்த்துக்கிடுங்க. நிறைய வேலை இருக்குது. கீதாக்கா புருஷன் இருக்கார்ல, அவர் ஒரு பொம்பளையோட சுற்றிட்டு இருக்காரு. நாங்கள் அன்றைக்கி அதை பார்த்துட்டோம். அதனால் கீதாக்காவுக்கு நாங்கள் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், மண்டையை கழுவணும், அவங்களுக்கெல்லாம் நல்ல புத்திமதி சொல்லி எப்படி புருஷனை நடத்தணுங்கிற விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுக்கணும். தேவையில்லாமல் இப்போ கூப்பிட்டு கிடக்காது, எல்லாத்துலேயும் மண் விழுந்துரும்.
நல்ல குடும்பத்தை கெடுத்து விட்றாத, மூட்டி விட்டுட்டு கிடைக்கும் கிடந்து.
ஆமாம், மூட்டி விடுறது இவர் பார்த்தாரு. மூட்டி விட்டாவளா மூட்டி. தேவையில்லாமல் வார்த்தை விடாதீரு. தீபாவளி கழிச்சு வர நீங்கள் கிளம்புங்க.
நல்ல நாள் அதுவும் பொண்டாட்டி பிள்ளைகள்னு இருக்கலான்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வரவே மாட்டியா?
சரி ராசா, தீபாவளி அன்னைக்கு வந்து ஜாயிண்ட் அடிச்சுக்கிறேன், கிளம்புங்க.
இவ என்ன இப்படி பண்ணிட்டு கிடக்கா? சி
திருப்பி திருப்பி வரக்கூடாது. ஆமாம், நெட்டமா நொட்டமான்னு கூப்பிட்டு நான் வரவே மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். தீபாவளி அன்னைக்கு வீட்டுக்கு வருவேன், ஓடிரும்.
சீப்பா.
என்ன சட்டுன்னு சீப்பான்ட்டாரு. சரி பரவாயில்ல, நம்ம அங்கே போவோம். அங்கே என்ன நடந்தோ தெரியலையே. அந்த அண்ணன் வந்திருப்பாரோ?
ஏன் என்னாச்சு?
வீட்டுக்கு கூட்டு போக வந்தாராம், விரட்டி விட்டேன். நமக்கு இங்கே ஏகப்பட்ட வேலை கிடக்கு, வீட்டுக்கு போக முடியுமா?
அது சரி,
நல்லவேளை அந்த அண்ணன் இன்னும் வரல போலுக்கு. நான் வந்து அதுக்குள்ளே உறங்கிட்டாரோன்னு நினச்சேன். நான் அதுக்குள்ளே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் பார்த்தீங்களா கீதாக்கா?
பேசணும்னு சொல்லாத, மூட்டி விடணும்னு சொல்லு.
அவர் வந்தது நம்மளாம் சாட மாடியாக கிழிப்போம். அவர் வந்து ஐயோ தெரிஞ்சுட்டுன்னு உண்மையை சொன்னா நல்ல மனுஷன். இல்லை அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக ஏதோ கிசு பிசு இருக்குது.
வரட்டும் பிட்டி, சாட சாடையா பேசுவோமே.
ஆ சரி.
அழுதுட்டு இருக்காதுங்க, அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்பாரு. கொஞ்சம் எப்பவும் போல மூஞ்ச வைங்க.
ஆ சரி.
இதுக்கு அந்த முறையே பரவாயில்ல போலயே. Welcome மண்டைக்கட்டு மாமா. என்ன மணி பதினொன்று ஆயிட்டு, லேட் ஆயிட்டு.
பேக்கரியில் இன்னைக்கு ரொம்ப வேலை இருந்தது.
அப்போ கலெக்ஷனும் நிறைய ஆயிருக்கும் போல தெரியுதே.
ரொம்பெல்லாம் கிடையாது, ஏதோ வருது. சரி படுப்போம். இவளுகளுக்கு என்ன, விடிய விடிய கூத்தடிச்சிட்டு பகல் பூரா உறங்கு வாழுவேன் நம்ம அப்படியா?
ஆ கீதாக்கா, இந்த உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம முக்கு தெருவில் கருப்பையான்னு ஒரு அண்ணன் உண்டுல்ல, அவர் பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பொம்பளையாள் கூட சுற்றிக்கிட்டே இருப்பாராம். அந்த மாதிரி பொண்டாட்டிக்கு தெரியாமல் அடுத்த பொம்பளைங்க கூட சுற்றுற ஆளுடைய மண்டை எப்போவுமே சூடாகவே இருக்குமாமே, உச்சி மண்டை.
ஆமா சொல்லுவாவ சொல்லுவாவ, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி பொண்டாட்டிக்கு தெரியாம அலைறவங்களுக்கு அன்னைக்கு ராத்திரி பூரா உச்சி மண்டை கொதிக்குமா. சில நேரம் வெடிக்கிற அளவு கூட சூடாயிருமா.
மண்டையை தொட்டு பார்க்காரு, மண்டையை தொட்டு பார்க்காரு.
<laughs> நான் மோசம் போயிட்டேன்.
ஆமா, மண்டு சுட்டு தான் கிடக்கு.
அப்போ பொண்டாட்டி ஒன்றும் சொல்லலையாட்டி?
அவ பொண்டாட்டி ஒரு நாள் தெரிஞ்சுக்கிட்டா. தெரிஞ்சு என்ன பண்ணா, அவர் உட்கார்ந்து சோபால பூரா ஊசியை குத்தி வச்சுட்டா. அவர் உட்கார்ந்ததும் பின்பக்கம் பூரா ஒரு ஐம்பது ஊசி இறங்கிட்டு.
யாத்தாடி, குலகாரியா இருப்ப போலயே கருப்பையா பொண்டாட்டி.
போடு, அப்படிதான் பண்ணணும். பொண்டாட்டியை ஏமாத்துறவனுக்கு அதுதான் தண்டனை.
அதே மாதிரி அந்த கருப்பையா பழகிட்டு இருந்தாம்ல அந்த பொம்பளை, ஒரு நாள் என்ன ஆயிட்டாலாம், கோவத்தில் காதை கடிச்சு துப்பி விட்டாளாம். ஆமாம், பொண்டாட்டியை ஏமாத்தினா கடைசியில் காது இல்லாமல் தான் அலையணும்.
இவ்வளவு என்ன இப்படி கதையா பேசலுவ?
காது இல்லாம அலையக்கூடாது, உயிர் இல்லாம அலையணும்.
ஆ அப்படி போடுங்க. ஆமாம், பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஏமாத்துறவனை பூரா காது ரெண்டையும் வெட்டி விட்டுறணும், கால் ரெண்டையும் உடச்சி விட்டுறணும். ஆமாம், படுக்கையில் போட்டு கஞ்சி ஊற்றிடணும்.
இவ்வளவு கூட சேர்ந்தாலே இவ உருப்பட மாட்டா. இப்படிலாம் ஐடியா கொடுக்காளுவோ?
கை நகத்தை பூரா பிடுங்கி விட்டுறணும். ஆமாம், கண்ணில் வத்தப்படியே தூவி விடணும்.
ஏ குலகார சிரிக்கியோ, என்ன பேச்சு பேசாளுவோ?
ஆமா ஆமா, அப்படித்தான் பண்ணணும். ஆனா என் புருஷன் உத்தம சீலை, நல்ல மனுஷன். அவரெல்லாம் யாரு யார்கிட்ட பார்க்க மாட்டாரு. ஆமா ஆமா,
பரவாயில்ல, நம்ம பொண்டாட்டி நம்மளெல்லாம் அப்படி நினைக்க மாட்டான்.
சரிக்கா, நாளை பின்ன அப்படி ஒரு நிலமை வந்ததுன்னா நீங்களும் ரெண்டு காதை அறுத்து விட்டுட்டு பத்து நகத்தையும் பிடுங்கி விட்டுருங்க, அவ்வளவுதானே.
அதோட மட்டும் நிறுத்த மாட்டேன், அதுக்கு மேலையும் எவ்வளவு குடும்பப்படுத்த முடியுமோ குடும்பப்படுத்தி விட்டுருவேன்.
எம்மாடி வேணா இப்படி பேசிட்டுடக்கா?
ஆ அப்பம் சரி, அப்பம் சரி, என்ன கேட்டுடுங்க. சரிக்கா, நம்ம தூங்குவாங்க.
ஆ உறங்குவோம். கடவுளே, என் புருஷன் எனக்கு துரோகம் பண்ணக்கூடாது, எனக்கு துரோகம் பண்ணக்கூடாது.